Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. மதுரை மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து high end saree thousand twenty five ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஷிஃபான் மெட்டாலிக் கலெக்ஷன்ஸ். ஜரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ரெயின்போ ஜரியில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஷிம்மரியாகவும் இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. திக்கனான பேஸாக இருக்கனால நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாங்க, சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்க. ஆயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ராயல் வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். நம்ம வந்து வெளியே கட்டிட்டு போகிறோம் அப்படின்னாலும் ஒரு ஃபேன்சியான லுக்கில் இருக்கும். ஸோ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லாம் இந்த மாதிரியான சாரீஸ். ஸோ அழகாக ராயல் லுக்கில் இருக்குது பாருங்கள் அந்த சாரீ. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் அண்ட் டச் தெரியுது. இது வந்து முந்தான. ஸோ நம்ம மெட்டாலிக் பூனம் சாரீஸ்லாம் பார்த்துருக்கோம்ல, இது வந்து மெட்டாலிக்லேயே ஷிஃபான் சாரீ. இது வந்து ப்ளவுஸுங்க. ஓகே, ஸோ இந்த சாரீஸ் நம்ம கட்டும் போது ஃப்ளோட்டிங்கில் விட்டு நீங்கள் கட்டினீங்கனாலும் டிரான்ஸ்பரன்சி இருக்காது, நல்லா ராயலாக இருக்கும். ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன் வேறாக பார்ட்டி வேறாக தாராளமாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு அந்த டார்க்கர் ஷேடு தான். சாரியோட பேஸ் பாருங்கள், நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு இருக்குது. ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் அந்த மாதிரி உங்களுக்கு பிளாக், இது பிளாக் கடை அந்த மாதிரி டார்க் இங்க் ப்ளூவில் பேக்ரவுண்ட் கொடுத்து ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா கிளாஸியாக இருக்குது சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். இந்த பேட்டர்னில் நம்ம மூணு சாரீ பார்க்குறோம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த சாரீ இது பேஸு, பேஸ் டார்க்கர் ஷேட் கொடுத்துருக்காங்க. வயலட்டில் வந்து உங்களுக்கு ஷேடு இருக்குது. ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். திக்கனான பேஸாக இருக்குது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது வந்து முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸ். ஓகேக்கா, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா சாஃப்ட் எண்டில் இருக்குது பாருங்கள் சாரீ. நான் சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ நம்ம தாராளமாக ஃப்ளோட்டிங்கில் விட்டு கூட வியர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி சாரீலாம் நம்ம வியர் பண்ணும்போது நம்ம லீனாக காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ பக்கா லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.